இது இல்லாம யூடியூப் சேனல் நடத்துற அத்தனை பேருமே போய் விஜய்கிட்ட தொண்டராவும் ரசிகரா என்ற பேர்ல ஒரு போஸ்டிங் வாங்கணுன்ற ஒரு ஏக்கத்திலையும் போய் இணைகிறாங்களே, அதை பத்தி இல்ல அவங்க என்ன சொல்றாங்க, பாக்குறது இணையறதை காட்டிலும் விஜய் தான் முதல்வர் அப்படின்னு ஆணித்தனமா அடிச்சு ஊன்றாங்க. ஆனா நீங்க ஒரு பக்கம் நாங்க தான் முதல்வர்.
எங்க அவங்க செவத்துல தாங்க ஆணி அடிக்க முடியும். ஒரே தெருவுக்குள்ள என்ன, ஒரே தெருவுக்குள்ள ஒரு 500 ஓட்டு இருந்தா 2500 ஓட்டு செத்தவங்க ஓட்டு எல்லா ஓட்டும் அப்படியே ஒரே டோர் நம்பர்ல அப்படியே இருக்கு.
ஏன் இதுக்கு முன்னாடி
இதெல்லாம் பார்த்து கரெக்ட் பண்றதுக்கு தான் இந்த எஸ்ஆர் ஃபார்ம் கொண்டு வந்தது.
இத வந்து எப்ப பாருங்க விஜய் மாநாட்டுல முதல் மாநாட்டிலே வந்து பிஜேபியவும் திமுகவையும் தான் எதிரியா பேசினாரு. அடுத்து கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி சுத்தமா உங்க பேச்சே எடுக்கல. தீய சக்தி திமுக திமுகன்னு ஈரோட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே மனப்பாடமா திருக்குறள் சொன்ன மாதிரி சொல்லிட்டு போயிட்டீங்களா விஜய?
எப்படி எப்படி பேசுவாங்க? தீய சக்தி திமுக வேணா பேசுறதுக்கு ரைட்ஸ் இருக்கு. ரெண்டாவது அவங்க நிறைய ஊழல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப ஒரு தீபம் போடுற திருப்பரங்குன்றத்துல ஒரு தீபம் போடுறதுக்கு கூட எதிர்ப்பு.
அப்ப எடப்பாடியும் தீய சக்தி திமுகவும் ஊழல் அப்படின்றத அவர் ஏற்கனவே கூறியிருக்காரு சில மேடைகள்ல. இப்ப எடப்பாடி வந்து கலப்படம் உள்ள கட்சியும் கூட, கலப்படம் உள்ள கட்சியிலையும் நான் சேர மாட்டேன் அப்படின்னு தமிழ் மாநில காங்கிரஸுக்கும் ஒரு கிரீன் சிக்னல் விட்டுருக்காரோ ஒழுசு.
அதாவது
உங்க எடப்பாடிக்கு கருப்பு சிக்னல் தான். இப்ப விஜய் அவர்கள் வந்து எடப்பாடிக்கு கருப்பு சிக்னல் கொடுத்து திமுகவுக்கு டபுள் கருப்பு சிக்னல் கொடுத்து எங்களுக்கு அமமுகவுக்கு தேமுதிகவுக்கும் அழைப்பு விட்டுருக்காரு. நாங்க ஒரு விலையா அப்படியே சேர்ந்துருவோம்னு நினைக்கிறேன். இது இல்லாம கூமுகன்னு உங்க விஜயதாரணி அக்கா நேத்து ஒண்ணு சொன்னாங்க தெரியுமா?
என்னங்க கூமுக்கான வித்தியாசமா சொல்றீங்க? இப்படி ஒரு கட்சி இப்ப புதுசா ஆரம்பிச்சிருக்காங்களா?
அந்த கூமுகவை விரட்டி அடிக்கணும். கூமுக யாருன்னு தெரியுதா உங்களுக்கு?
சக்தி திமுகவை
மேடம் ஒரு மாசமா அந்த சாப்டர் தான் ஓடுது. தீய சக்தி திமுகவால தீபம் ஏத்த முடியல, ஏத்துங்கடா ஏத்துங்கடா தீபம் ஏத்த விடுங்கடான்னு ஒரு பாட்டை படிங்க.
ஆமா ஏத்த முடியல எங்கனால. என்னங்க கோட்.
Viber Voice channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம், வாங்க.
வணக்கம் மேடம். இன்னைக்கு என்ன கருப்பு சேலையில வந்திருக்கீங்க, ஏதோ விசேஷமா?
ஆமா, ஒரு தீபம் போட விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு போராட்டத்துக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்க.
தீபத்துக்காக. எப்ப மதுரையில நயினார் நாகேந்திர, ஹெச் ராஜா எல்லாருமே மதுரையில தான் குடிகொண்டு இருக்காங்க போல.
தீபத்துக்காக. ஆமா ஆமா, ஒரு விளக்கு போடுறதுக்கு தான் மேடம் போட்டு பிரச்சனையா இருக்கு.
சரி சரி, விளக்கு போட பெர்மிஷன் கொடுத்துட்டாங்கன்னா எல்லாரும் ஊரை விட்டு போயிருவாங்களா?
நாங்க ஊரை விட்டுலாம் போக மாட்டேன். ஊரை விட்டு நாங்க என்னத்துக்கு போறோம்?
சரி.
தமிழகத்துல பிறந்துட்டு தமிழ்நாட்டுல பிறந்துட்டு நாங்க ஊரை விட்டு என்னத்துக்கு போனோம்?
சரி. இப்ப
எதையும் பார்ப்போங்க நாங்க.
நேத்து பாத்தீங்கன்னா, அதாவது இப்ப சமீபத்துல ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஈரோட்ல ஒரு டிவிகேவோட மாநாடு நடந்துச்சு. கரூர் சம்பவத்தோட பார்த்தா விஜய் ஓடிடுவாருன்னு எதிர்பார்த்தீங்க. நீங்களும் இருக்கட்டும், தற்போதைய தமிழக அரசும் இருக்கட்டும், விஜய் வந்து அவ்வளவுதான், அவனை ஓட ஓட விரட்டிடுவாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா ஈரோட்ல அதை விட 3 மடங்கு அதிகமான ரசிகர்களும், இது இல்லாம யூடியூப் சேனல் நடத்துற அத்தனை பேருமே போய் விஜய்கிட்ட தொண்டராவும் ரசிகரா என்ற பேர்ல ஒரு போஸ்டிங் வாங்கணுன்ற ஒரு ஏக்கத்திலையும் போய் இணைகிறாங்களே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
அதாவது அவரு இளம் வயசு, என்ன இளம் புதுசா வந்திருக்காரு அரசியலுக்கு. அதுல போக இன்னும் ஒரு நடிகர் வேற, அவரை பாக்குறதுக்காண்டியே எல்லாரும் யூடியூப்ல இருந்து, யூடியூப் சேனல் வச்சிருக்கிறவங்கள இருந்து, ஆட்டோ ஓட்டுறதுல இருந்து, மினி பஸ் ஓட்டுற வரைக்கும் போய் பார்க்கத்தாங்க செய்வாங்க. அதுக்காக எல்லாரும் இணைஞ்சிட்டாங்க ஓட்டு போட்டுருவாங்கிறதுலாம் சாத்தியம் கிடையாது.
இல்ல அவங்க என்ன சொல்றாங்க, பாக்குறது இணையறதை காட்டிலும் விஜய் தான் முதல்வர் அப்படின்னு ஆணித்தனமா அடிச்சு ஊன்றாங்க. ஆனா நீங்க ஒரு பக்கம் நாங்க தான் முதல்வர்.
ஏங்க அவங்க செவத்துல தாங்க ஆணி அடிக்க முடியும், என்ன ஓட்டுல அடிக்க முடியாது.
ஓட்டுல அடிக்க முடியாதா?
ஆமா, ஓட்டு போறத எலெக்ஷன்ல அடிக்க முடியாது.
இல்ல அது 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 மட்டும் இல்ல மேடம், இப்ப பாத்தீங்கன்னா தொகுதி வாரியா அந்த எஸ்ஐஆர் ஃபார்ம்ல பாத்தீங்கன்னா பீகார்ல எப்படி எஸ்ஐஆர் ஃபார்மை வச்சு குறைச்சி பிஜேபி வந்துச்சோ அதே மாதிரி இப்ப ரசிகர்களுக்கு ஓட்டு இருக்காது நீங்க சொன்ன மாதிரி நான் ஏத்துக்கிறேன். ஆனா ஓட்டு இருக்கிறவங்களும் விஜய் தான் முதல்வரா வருவாருன்றாங்க. ஆனா பாதி பேரோட ஓட்டை தொகுதிக்கு, இப்ப மதுரையை எடுத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு நல்லா தெரியும், தொகுதிக்கு குறைஞ்சது 40,000 ஓட்டை கழிச்சு விட்டுட்டாங்க. அப்ப நீங்க அந்த இருக்கிற ஓட்டு உங்க ஓட்டு தான் இருக்கும் போல, கணிப்பை பார்த்தா தெரியுது.
கழிச்சுட அதுக்காக செத்து போனவங்க ஓட்டு, ஊரை விட்டு ஓடினவங்க ஓட்டு, இதெல்லாம் நீங்க சேர்த்து வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பீங்க. இதே இது நம்ம ஸ்டாலின் தொகுதியில பாத்தீங்கன்னா சென்னையில ஒரே தெருவுக்குள்ள என்ன ஒரே தெருவுக்குள்ள ஒரு 500 ஓட்டு இருந்தா 2500 ஓட்டு செத்தவங்க ஓட்டு, எல்லா ஓட்டும் அப்படியே ஒரே டோர் நம்பர்ல அப்படியே இருக்கு.
ஏன் அது இதுக்கு முன்னாடி
இதெல்லாம் பார்த்து கரெக்ட் பண்றதுக்கு தான் இந்த எஸ்ஆர் ஃபார்ம் கொண்டு வந்தது.
இத வந்து எஸ்ஐஆர் ஃபார்ம்ன்றது தேர்தல் டயத்துல விட்டது தப்பு தான். இது உங்க அப்படிலாம் கிடையாதுங்க.
தேர்தல் என்ன நாளைக்கா வருது? ஏங்க 2026 தானங்க வருது.
இல்ல அதை கரெக்ஷன் பண்ணணும்ல, புதுசா போய் பாத்தீங்கன்னா ஒரு மாசம் டைம் கேக்குறாங்க.
அதெல்லாம் ஏங்க அதெல்லாம் கரெக்ஷன் பண்ணி எல்லா மக்களும் நல்லா கரெக்டா ப்ராப்பரா பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஒரு மாசம் டைம் உங்களுக்கு கொடுக்க பத்தாது. ஒரு வருஷம் முன்னாடி நீங்க அந்த டயத்தை கொடுத்துருக்கணும்.
நீங்க தான் சொல்றீங்க அப்படி.
தேர்தல் கமிஷனே வந்து உங்களை வச்சுதானே இயங்குது. அப்ப நீங்க சொல்லிருக்கலாம்.
எப்ப என்ன 10 வருஷத்துக்கு முன்னாடி? ஆமா, 10 வருஷத்துக்கு முன்னாடியே கொடுப்பாங்க.
ஏன் எம்பி எலெக்ஷனுக்கு முன்னாடி இதை செஞ்சிருக்கலாம்ல?
இப்ப இந்த எம்பி எலெக்ஷன் முன்னாடி இப்ப அதெல்லாம் இப்ப தானங்க கிளியர் பண்ணி வர்றா. அதாவது எஸ்ஏஆர் ஃபார்மை பொறுத்தளவுல என்ன கரெக்டா ப்ராப்பரா ஒரு தொகுதியில 40,000 ஓட்டு இருக்குன்னு சொன்னா 40,000 ஓட்டுல வந்து ஒரு 5,000 ஓட்டு ரிஜெக்ட் ஆகுங்க. அது ஏன்னு கேட்டீங்கன்னா இறந்தவங்க. இப்ப எங்க அக்கா எல்லாம் ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, அவங்க ஓட்டு இன்ன வரைக்கும் இருக்கு. அதை இப்பதான் அந்த எஸ்ஆர் ஃபார்ம் வந்ததுக்கு பிறகு ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இப்ப நான் வந்து ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட், ராம்நாட்ல எனக்கு ஓட்டு இருக்கு. எங்க ஊர்ல சொந்த ஊர்ல எனக்கு ஓட்டு இன்ன வரைக்கும் இருக்கு. நான் பார்த்தேன் இருக்கு. ஆனா இப்ப மதுரையில நான் இருக்கேன். ஆனா மதுரையில நான் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் மதுரையில ஓட்டை போட்டுட்டு நான் ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்லயும் போய் போடலாம். ஆனா நான் அந்த இதை நாங்க செய்ய மாட்டோம். இப்ப அதெல்லாம் கரெக்ட் பண்றதுக்காண்டி இந்த எஸ்ஐஆர் ஃபார்மை நாங்க கொண்டு வந்திருக்கோம். ஆனா ப்ராப்பரா இந்த வட்டம் 2026 ப்ராப்பரான ஓட்டு, கணிசமான ஓட்டு யாருக்கு வேண்டாலும் விழுகலாம்.
சரி, இப்ப அதெல்லாம் போட்டோம். எப்ப பாருங்க விஜய் மாநாட்டுல முதல் மாநாட்டிலே வந்து பிஜேபியவும் திமுகவையும் தான் எதிரியா பேசினாரு.
அடுத்து கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி சுத்தமா உங்க பேச்சே எடுக்கல. தீய சக்தி திமுக திமுகன்னு ஈரோட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே மனப்பாடமா திருக்குறள் சொன்ன மாதிரி சொல்லிட்டு போயிருக்கிறாரு.
எங்களை பேசுறதுக்கு என்ன இருக்கு?
நீங்க எதுவும் உள்வேலை பாத்துட்டீங்களா விஜய்க்கு?
நாங்க உள் வேலையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நாங்க உண்மையா இருக்கோம், நேர்மையா இருக்கோம், மக்களுக்கு நல்லது செய்யறோம். அதனால எங்களை பேசுறதுக்கு யாருக்குமே எந்த ஒரு அருகதையும் கிடையாது.
இல்லைன்னா வேற எதுவும் கொண்டி போட்டு எடப்பாடியை இழுத்த மாதிரி கண்டு இழுத்துட்டீங்களா விஜய?
அதல் எப்படி பேசுவாங்க? தீய சக்தி திமுக வேணா பேசுறதுக்கு ரைட்ஸ் இருக்கு. ரெண்டாவது அவங்க நிறைய ஊழல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப ஒரு தீபம் போடுற திருப்பரங்குன்றத்துல ஒரு தீபம் போடுறதுக்கு கூட எதிர்ப்பு, கோர்ட்டே உத்தரவு கொடுத்துருச்சு. ஆனா அதுக்கு ஒரு எதிர்ப்பு. ஏங்க இப்படி இப்ப சர்ச்சுக்கே ஒரு எதிர்ப்பு கொடுத்தாங்கன்னா நாளைக்கு ஒருத்தவங்க டூ வீலர்ல போறாங்க, ஹெல்மெட் மாட்டி போகல, போலீஸ்காரவங்க நிக்க சொல்றாங்க, எப்படி நிப்பாங்க? போலீஸ்காரவங்களை ஏவி விட்டு இந்த மாதிரி பண்றாங்க. என்ன அப்புறம் எப்படிங்க நான் வந்து எப்படி போலீஸ்காரங்களுக்கு மரியாதை கொடுப்பேன்? சிக்னல் போட்டிருக்காங்க, இருங்க மேடம், டூ வீலர்ல போறோம், சிக்னல் போட்டிருக்காங்க, சிக்னல் போட்டதையும் நான் மீறி போனேன்னா போலீஸ்காரங்க நிக்க சொல்றாங்க, ஏன் போறீங்க அப்படின்னு சொல்லி நிக்க சொல்றாங்க.
போலீஸ்காரங்களே நீங்க சொல்ற மாதிரி ஹெல்மெட் போடாம போறாங்க.
எப்படி நாங்க போலீஸ்காரங்களுக்கு எப்படி மரியாதை கொடுப்போம்?
விஜயே மதிக்கலைங்கும் போது போலீஸ்
சர்ச்சையே இப்ப மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. சர்ச்சு சொன்ன தகவலுக்கே ஒரு விடையும் தெரியல எங்களுக்கு. இல்ல அவங்க சர்ச்சையை மதிக்க மாட்டேங்கிறாங்க. அப்பேற்பட்ட இதுக்கு நாங்க எப்படி நாங்க முக்கியத்துவம் கொடுப்போம்? அதனால விஜய் அவர்கள் தீய சக்தி திமுக என்று சொல்லத்தான் செய்வார்கள்.
திமுக வந்து இன்னைக்கு எந்த அளவுக்கு அராஜகத்துல இருக்குன்றத தெரிஞ்சு சொல்றாரு.
கண்டிப்பா கண்டிப்பா நாங்க எந்த ஒரு அராஜகம் பண்ண கிடையாது.
அப்ப நீங்க அராஜகம் இல்லாம இருக்கீங்க. ஓ சரி சரி, அதனாலதான் உள்வேலை பாத்துட்டீங்களோன்னு நினைச்சேன்.
அதாவது மேடம், ஒரு முக்கியமான ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம், இவர் வந்து எங்க எடப்பாடியார் இருக்காங்கல்ல, அவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு கூட்டணி விஷயமா தகவல் கொடுத்து சிக்னல் கொடுத்துக்கிட்டு தகவல் கொடுத்துட்டு இருக்காரு.
ம் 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 அதுல என்ன சிக்னல் கிடைச்சிச்சு உங்களுக்கு? கருப்பு சிக்னலா பச்சை சிக்னலா?
எங்களுக்கு இல்ல அதெல்லாம் எங்களுக்கு பாசிட்டிவா தான் கிடைச்சிருக்கு.
பச்சை சிக்னல் வந்துருச்சு.
அதெல்லாம் எங்களுக்கு பாசிட்டிவா தான் கிடைச்சிருக்கு.
நீங்க அப்படி நினைக்கிறீங்க, கிரீன் சிக்னல் வந்துருச்சுன்னு நீங்க அப்படியே சந்தோஷமான செய்தின்னு பூரிப்பாயிராதீங்க. விஜய் ஆரம்ப காலகட்டத்துல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஊழல் இல்லாத ஆட்சியை நான் மக்களுக்கு தருவேன். பாயிண்ட் 1 நீங்க நல்லா நோட் பண்ணணும். ஊழல் அற்ற ஆட்சியை விரட்டி அடிப்பேன். அதாவது ஊழல் இல்லாத ஆட்சியை நான் கொடுப்பேன், ஊழல் உள்ள ஆட்சியை நான் விரட்டி அடிப்பேன்னு சொல்லியிருக்காரு.
கண்டிப்பா.
அப்ப எடப்பாடியும் தீய சக்தி திமுகவும் ஊழல் அப்படின்றத அவர் ஏற்கனவே கூறியிருக்காரு சில மேடைகள்ல. இப்ப எடப்பாடி வந்து கலப்படம் உள்ள கட்சியும் கூட, கலப்படம் உள்ள கட்சியிலையும் நான் சேர மாட்டேன் அப்படின்னு தமிழ் மாநில காங்கிரஸுக்கும் ஒரு கிரீன் சிக்னல் விட்டுருக்காரோ ஒழுசு.
அதாவது
உங்க எடப்பாடிக்கு கருப்பு சிக்னல் தான். டபுள் கருப்பு திமுகவுக்குன்னா ஒரு கருப்பு எடப்பாடிக்கு, அந்த மாதிரிதான் அவர் பேசியிருக்காரு.
ஏங்க நீங்க எடப்பாடி இதுக்கு முன்னாடி என்ன பண்ணினாரோ அது எங்களுக்கு தெரியாது. அம்மா இருக்கிற காலத்து எங்களோட வந்துட்டாங்கன்னா எந்த ஊழல் இருக்காது.
உங்க கூட வந்தோடனே ஊழல் இல்லாம இருக்காரா? ம்
தீய சக்தி திமுக வந்து பண்றாங்க பாத்தீங்களா, இவ்வளவு நிறைய ஊழல்கள், அது குடும்ப அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அதெல்லாம் எங்க கிட்ட பண்டம் பலிக்காது.
ம்
நாங்க கரெக்டான முறையில ப்ராப்பரா எல்லா மதத்திலையும் சேர்ந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க ப்ராப்பரா பண்ணுவோம்.
ம். சரி, ஓகே, நல்ல ப்ராப்பரா பண்ணுங்க. ஊழலற்ற ஆட்சியை நீங்க கொடுக்குறீங்களான்னு பாப்போம்.
கண்டிப்பான முறையில நாங்க ஊழலற்ற ஆட்சியை கொடுப்போம்.
மேடம், நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. இப்ப விஜய் அவர்கள் வந்து எடப்பாடிக்கு கருப்பு சிக்னல் கொடுத்து, திமுகவுக்கு டபுள் கருப்பு சிக்னல் கொடுத்து, எங்களுக்கு அமமுகவுக்கு தேமுதிகவுக்கும் அழைப்பு விட்டுருக்காரு. நாங்க ஒரு வேளையா அப்படியே சேர்ந்துருவோம்னு நினைக்கிறேன். ஒரு நிலைக்கு வந்துருவோம். 3 பேர் கூட்டணி அமைச்சாலே மொத்தத்துல நீங்க எல்லாம் கவுந்துருவீங்க போங்க. எடப்பாடி இருக்கிற கூட்டணி கட்சியே மொத்தத்துல கவுந்துரும். இது இல்லாம கூமுகன்னு உங்க விஜயதாரணி அக்கா நேத்து ஒண்ணு சொன்னாங்க தெரியுமா?
என்னங்க கூமுக்கான வித்தியாசமா சொல்றீங்க? இப்படி ஒரு கட்சி இப்ப புதுசா ஆரம்பிச்சிருக்காங்களா?
அந்த கூமுகவை விரட்டி அடிக்கணும். கூமுக யாருன்னு தெரியுதா உங்களுக்கு? கூமுகனா குடும்ப முன்னேற்ற கழகம்ன்ற மாதிரி அந்த கட்சி. அதாவது ஐயா கலைஞர் கருணாநிதி, அப்பா ஸ்டாலின், மகன் உதயநிதி, பேரன் இன்பநிதி, அக்கா கனிமொழி, அன்னை அழகிரின்னு இருக்குல்ல, இதுதான் கூமுகன்னு விஜயதாரணி அவர்கள் நேற்று சிறப்பா பேசியிருந்தாங்க.
அத நீங்க விரட்டி அடிக்க வேண்டியது.
அவங்க பேச்சுக்கே ஒரு தனி கைதட்டு தட்டலாம், அப்படிதான் பேசியிருந்தாங்க பாத்துக்கோங்க.
ஓ, அதான்
நீங்க இதுக்கெல்லாம் போக என்ன செய்ய போறீங்கன்னு எங்களுக்கு தெரியல. எடப்பாடி ஒரு ஆளை உள்ள வச்சுக்கிட்டு நீங்க கும்மி அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க. பாப்போம் உங்களோட வாக்கு சேகரிப்பு எப்படி இருக்குன்னு.
எடப்பாடியை வச்சுக்கிட்டுலாம் நாங்க கும்மி அடிக்கல. என்ன நாங்க வந்து அவர் வந்து இதுவரையில எப்படி பண்ணுனாரோ, ஆனா எங்க கிட்ட வந்த அளவுக்கு வரைக்கும் இனி கரெக்டா நல்லா கரெக்டா இருப்பாரு.
சரி, இன்னைக்குமே நல்லா பண்ணுவாரு, நல்லா பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க.
என்ன நீங்க சொல்றது மாதிரி இந்த
என்ன பண்ணுவாரு? தவந்து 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 போய் அமித்ஷாவுக்கும் எடப்பாடி ஐயாவையும் தவந்து தவந்து இழுத்து போட்டுறாம காலை கவனிச்சுக்கோங்க.
அதெல்லாம் எங்க அந்த பாச்சாலாம் எங்கட பலிக்காது தெரியுங்க.
அதானே நீங்க ஏற்கனவே அமுக்கி இருக்கீங்க.
என்ன தமுக்குனாங்க உங்ககிட்ட?
அப்படிதானே? நீங்க அம்மா கிட்ட தவந்து வந்தவரை தானே நீங்க அமுக்கி வச்சிருக்கீங்க. அப்புறம் அவர் நிமிர முடியாதுல்ல, நிமிர்ந்தாதானே தவள முடியும்.
அவர் அங்க தவறாரு நிமிர்றாரு, அது எங்களுக்கு தேவையில்லை. என்ன நாங்க தீய சக்தி திமுகவை 2026 சட்டமன்ற தொகுதியில அறவே அறுத்து கழுவணும்.
சரி. ம் ம் சரி,
இந்துக்களுக்கு ஒரு திருப்பரங்குன்றத்துல ஒரு விளக்கு போட விடாம ஆக்குன, என்ன விளக்கு போட விடாம ஆக்குன தீய சக்தி திமுகவை
திரும்பி முதல்ல வந்துட்டீங்களா மேடம்? ஒரு மாசமா அந்த சாப்டர் தான் ஓடுது. தீய சக்தி திமுகவால தீபம் ஏத்த முடியல, ஏத்துங்கடா ஏத்துங்கடா தீபம் ஏத்த விடுங்கடான்னு ஒரு பாட்டை படிங்க.
ஆமா ஏத்த முடியல எங்கனால. என்னங்க கோர்ட்டுக்கு ஒரு சர்ச்சையாவுக்கே அவங்க வந்து மதிக்காம இது பண்றாங்க. அப்புறம் நாங்களாம் மதிக்க மாட்டோம்.
அப்ப நம்மளாம் இனிமே கோட்டை மதிக்க கூடாதுன்றத கொண்டு வராங்க.
இனிமே யாரும் மதிக்காதீங்க மக்களே.
நம்மளும் Viber Voice channel நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.
எங்களோட சேனலை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் கொடுங்க.
ஷேர் பண்ணுங்க.